விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் நிறைய வீடியோஸ் இப்போ நம்ம ஊர்லேருந்து ஒரு சார் போடுறாரு இல்லையா, நிறைய பேர் அதை பற்றி நிறைய குறை சொல்லிட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. நிறைய வெளியே வருது. நேற்று கூட கொஞ்சம் என்கிட்ட கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்த்தார், ஐயா தான் சிக்கு வரான்னு இல்லையா. அப்போது இதில் என்ன சந்தோஷம் அப்படின்னா, ஏதாவது நமக்கு கிடைக்குமா, ஏதாவது நம்ம இதை பற்றி சொல்லிட முடியுமா? என்ன யூடியூப்பில் போயிட்டு இருக்கோம், சிக்கலை, நான் சிக்கலை. சரி, சார் சொல்கிற மாதிரி லைவ் ஓடுதோ ஓடட்டுன்றக்காக தான் நான் சொல்கிறேன் இல்லையா. உண்மையில் பாலனுக்கு நன்றி சொல்லணும் லைவ் போட்டதுக்கு. இதெல்லாம் சொல்லணும் நம்ம. அப்போது ஒருவரை குறித்து நம்ம ஒரு காரியத்தை உடனே கண்டுபிடிச்சு அப்படி அப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க அப்படி சொல்லி சந்தோஷப்படுகிறதுல என்ன சந்தோஷத்தை அவர்கள் காண போகிறார்கள் என்பது எனக்கு தெரியல. ஒரு மனுஷனை கோவப்படுத்தும் பொழுது ஃபோனில் என்ன செய்வாங்க, ரெண்டு வார்த்தை ஏதாவது சொல்லிட்டா பார்த்தீங்களா இப்படி பேசிட்டா பார்த்தீங்களா, இப்படிலாம் சொல்லி இப்படி நிறைய இப்போ வழி வந்துக்கிட்டே இருக்கிறது. பிரியமானவர்களே,
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
தற்பொழுது நீங்கள் வீடியோவில் பார்த்த அந்த நபர் யார் என்றால் வெள்ளாளன்விளை சேகரத்தின் குருவானவர். எங்க சொந்த ஊர்ல குருவானவரா இருக்கிறவரு. அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தாமஸ் ரவிக்குமார். ஐயாக்கும் எனக்கும் என்ன ஒரு அட்டாச்மெண்ட்னா, நாங்க இருவரும் ஊழியத்துல ஒன்றாக இருந்து பண்ணிருக்கோம், நாங்க ஊழியம் பண்ணியிருக்கோம். அதாவது என்னுடைய ஊழியங்கள்ல என்ன பண்ணிருக்கேன்னா ஐயாவை கூட்டு ஆரம்ப ஜெபம் செய்து பயன்படுத்துவேன். அது போல பாத்தீங்கன்னா நான் வெள்ளாளமலையில பள்ளியில இருக்கும்போது எல்லா நல்ல விஷயங்களையும் ஐயா கூட்டு என்ன பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன். அது போல பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் ஆலோசனையும் கேட்பேன். ரொம்ப நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் தான். ஆனால் இப்பொழுது நம் வலைதளத்துல பேசிட்டு இருக்கோம். இந்த காரியங்கள் அவருடைய நாலேஜுக்கு போகுது. அப்போ வெள்ளாளன்விளை ஊர்ல அவர் மேலே என்ன பண்ற நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. பண விஷயத்துல கொஞ்சம் ஐயா தவறுறதா சொல்றாங்க. நேரடியா அவருடைய வங்கி கணக்குல பணத்தை வாங்கிட்டு செலவு பண்றாரு, சரியா கணக்கு கொடுக்கலன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம தான் எல்லாட்டும் இப்படி பேசுறோமே, திருமண்டலத்துல எல்லா சபைகளையும் எல்லா ஆயர்களையும் குறித்தும் பேசுறோம். அதாவது நானா பேசல, அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க சொல்ற விஷயத்த ஒரு ஊடகமா எடுத்து என்ன பண்றோம், வெளியில சொல்றோம். அதுல சில நேரங்களில் நிறைகள் இருக்குது, குறைகள் இருக்குது. சம்பந்தப்பட்ட நபர்களிடம் கேட்டுதான் பேசணும்னு சொல்லி நீங்களும் சொல்றீங்க. சோ அதை தான் நானும் செஞ்சுட்டு இருக்கேன். சோ அப்பொழுது நான் என்ன பண்றேன், ஐயாட்ட கேட்கிறேன். ஐயா என்ன சொல்றாங்க, நேர வாங்க நான் விளக்க தரேன்னு சொல்றாங்க. நான் அதோட ஜென்டிலா விட்டுட்டேன். ஆனா ஒரு பொது மக்கள், ஊர் மக்கள் இருக்கிற இடத்துல, ஊர் கூட்டத்துல ஐயா வந்து என்னை பற்றி இதுல இவருக்கு என்ன சந்தோஷம் தெரியல, என்ன ஆதாயம் கிடைக்குன்னு தெரியலன்னு சொல்லி பேசியிருக்காப்புல. இது வந்து முற்றிலும் தவறான ஒரு செயல். ஏன்னா வந்து எனக்கு என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த 1.5 வருடமாக நான் என் வேலையை துறந்து, வருமானத்தை இழந்து, குடும்பத்தை பிரிந்து நான் சென்னையில வந்து உட்கார்ந்து, ஏன்னா வந்து நான் வேலை பார்க்குற இடத்துல இன்னைக்கு போனாலும் நான் வந்து எனக்கு 60,000 ரூபாய் சம்பளம், அதை விட்டுட்டு தான் பேசுறேன். ஏன்னா நாங்க போன உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க என்ன பண்ணக்கூடாது, சோசியல் மீடியால பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தொட்டுட்டோம். இந்த திருமண்டலத்துல ஏதாவது நல்ல மாற்றங்கள் வர வேண்டும் என்றுக்காக பேசிட்டு இருக்கோம். அதை கொச்சைப்படுத்தும் வண்ணமாக எனது சொந்த ஊர்ல என்ன வந்து பேசியிருக்காரு. நான் அதற்கான விளக்கத்தை வந்து அவர்கிட்ட வாட்ஸ்அப் மூலமா கேட்டிருக்கேன், சட்டப்படியாகவும் கேட்டிருப்போம். கண்டிப்பா என்ன பண்ணோம், இதற்கு மறுப்பு இல்லைன்னா விளக்கம் சொல்லி என்ன பண்ணோம், இதே ஆலயத்துல கொடுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு நம்புறேன். ஒருவேளை கொடுக்கவில்லை என்றால் வருங்காலங்களில் என்ன பண்ணுவோம், ஐயா பற்றி என்ன பண்ணுவோம், கண்டிப்பா என்ன தவறு நடந்தது, எங்கு நடந்தது என்று யாருக்கும் பயப்படாமல் கட்டுப்படாமல் நியாயத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். இதையும் பேசுவோம். அதுக்கு முன்னால இன்னொரு வார்த்தையும் இருக்குது. ஐயா ஊழியக்காரு, அதனால அவருக்கு வந்து நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு. அவரும் பாத்தீங்கன்னா அதாவது பீடத்துல ஏறிட்டுனா அப்படி என்ன பண்றாங்க, வெள்ளமையா பிரசங்கம் பண்றாங்க. தன்னை பற்றி எந்த குறைகளும் இல்லைன்னு நினைச்சிட்டு அடுத்தவங்களை பேசுறாங்க. சோ பைபிள்ல இன்னொரு வார்த்தையும் இருக்கு. நான் அதை ஐயாக்கு என்ன பண்றேன், ஞாபகப்படுத்த விரும்புறேன். அதாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 36வது வசனம், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்கப்பட வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது நான் வந்து ஆதாயத்துக்காக பேசுறேன்னா என்ன மகிழ்ச்சிக்காக பேசுறேன், இதுல எனக்கு என்ன லாபம்னு தெரியாம நீங்க அநியாயமாக ஒரு ஊழியக்காரர் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்துட்டு மைக்க பிடிச்சவங்க நீங்க என்ன பண்றீங்க, சபையாட்ட பேசுறீங்க. இது வீணான வார்த்தை. இதற்காக நீங்கள் நிச்சயமாக ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும், அந்த சபையாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டும் நிச்சயமாக.
தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பின் வேண்டுகோள். தற்பொழுது இந்த பிரம்பு யூடியூப் சேனல் அதனாசியஸ் அவர்களோட வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் அவர் கொஞ்சம் கதறாரு. ஏன்னா அவரோட சொந்த மண் வெள்ளாளன் விலையான வேலையில் உள்ள நமது குருவானவர் அவர்கள் வந்து அவரை பற்றி ஏதோ ஆலயத்தின் முன்பு உள்ளவர்கள் முன்பு பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி கொதிச்சு எழுந்து, நான் அவரை பற்றி நான் நிறைய வீடியோ போடுவேன் வைப்பேன், என்னை பற்றி எப்படி பேசலாம் வைக்கலாம், இதெல்லாம் வந்து அவர் எனக்கு பதில் சொல்லி ஆகணும், நான் வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்டிருக்கேன், ரிட்டன் பதில் சொல்லணும், இல்லைன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் வைப்பேன்னு சொல்லி அந்த ஆடியோவில் நல்லாமா பேசியிருக்காரு. அந்த குருவானவர் ஒன்றும் அவரோட பெயரை எதுவும் குறிப்பிட்டுலாம் சொல்லலை. நம்ம ஊருக்காரர் ஒருத்தர் வீடியோ போடுறாரு வைக்கிறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டுருவார் வச்சிருவார். இப்படி ஒருத்தரை குற்றப்படுத்தி போடுறது வந்து நல்ல செயல் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு காமனாக ஒரு அறிவுரை கூறுற மாதிரி தான் சொல்லியிருக்காப்புல. ஆனால் அந்த குருவானவருக்கு எதிர்வினை ஆற்றுற விதமாக இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அந்த குருவானவர் மேலே வந்து பண குற்றச்சாட்டு இருக்குது, நான் இன்னும் அது சம்மந்தமான வீடியோக்கள்லாம் எடுத்து நான் ஆடியோலாம் போட்டு நான் அவரை வந்து அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது திரு அதனாசியஸ் அவர்களோட வேலையே வந்து என்னென்னா, ஒவ்வொருத்தரையும் குற்றப்படுத்தி அவர்களை வந்து இந்த பிரம்பு யூடியூப் சேனல் மூலயமா அவங்கள வந்து வெளியில் வந்து பரப்பி அவங்கள ஒரு அசிங்கப்படுத்துகிற விதமாக பண்ணோம்னா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க மனைவிமார்கள் பிள்ளைகள் வந்து வெட்கப்பட்டு வந்து அசிங்கப்படுறதை இவர் ஒரு ஒரு ஹாபியாக பண்ணுறாரு. அவருக்கு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்தவங்களோட வாழ்க்கையிலையும் குடும்பத்துலேயும் விளையாடுறது வந்து பொழுதுபோக்கு ஆகிப்போச்சு. இன்றைக்கி எதையுமே பற்றி கவலைப்படாத அதனாசியஸ், அதாவது அவரே அந்த வீடியோவில் சொல்கிறாரு, எனக்கு நான் குடும்பத்தை விட்டுட்டு வந்து நிற்கேன், என் பிள்ளைகளை விட்டுட்டு வந்து நிற்கேன், என்னோடய வேலையை விட்டுட்டு வந்து நிற்கேன், என் மனைவியை விட்டுட்டு வந்து நிற்கேன், பெற்றோரை விட்டுட்டு வந்து சென்னையில் நிற்கேன், சென்னையில் இருந்து நான் யாசகம் பெற்று தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதை சொல்ல எனக்கு வெட்கமாக இல்லை அப்படிங்காரு. ஆனால் உண்மையிலே அவருக்கு வெட்கமாக இல்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா இதெல்லாம் சொல்லிட்டும் வந்து ஒரு அணிக்கு எதிராகவும் ஒருத்தர் குறிப்பிட்ட ஆட்களுக்கு எதிராகவும் குருமார்களை தொடர்ந்து குறைவானவர்கள்னு சொல்லியும் அவர்களை வந்து இழிவாக பேசுகிறதும் சாபம் விட்டு பேசுகிறதும் பழி வாங்குதல், அதாவது இந்த மாதிரி காரியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து சென்னையில் வந்து கிடக்கேன், ஆனாலும் நான் வந்து அந்த வீடியோ போடுறத நான் விட மாட்டேன். ஏதாவது பொய்யான தகவல்கள் வந்ததுன்னா நான் அதை வந்து கண்டிப்பாக போட்டு அவங்கள குற்றப்படுத்தி காயப்படுத்தி திரும்ப திரும்ப அவங்கள பற்றி பேசி அவங்கள மன உளைச்சலை அவங்களையும் அவங்க குடும்பத்தினரையும், அதாவது குருவானவர்களாலும் சரி பொறுப்புகளில் இருந்தவங்க மன உளைச்சல் ஆக்கிறது தான் என்னோடய வேலை. இந்த மாதிரி ஒரு பழிவாங்கல் எண்ணம் வந்து ஒரு மிருகத்திட்ட கூட இருக்காது. ஒரு மிருக ஜீவராசிகள்கிட்ட கூட இந்த மாதிரி ஒரு பழிவாங்கல் எண்ணம் இருக்காது. ஆனால் அந்த மிருகத்தையே மிஞ்சின ஒரு பழிவாங்கல் எண்ணம் கொண்டவர் தான் அதனாசியஸ் அவர்கள். திருமண்டல மக்களாகிய நாம் தான் இதை வந்து நன்கு உணரணும். இந்த மாதிரி ஒரு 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 இழிவான பிறவியை வந்து இந்த இந்த ஜென்மத்தில் நம்ம திருமண்டலம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்திருக்கோம். அவருக்கு கொடுக்கப்பட்ட மனைவி, அவருக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள், அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி, அதுக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம், இது எல்லாத்தையும் விட்டாச்சு, வேண்டாம் விட்டுட்டு எங்கேயோ சென்னையில் போய் உட்காந்தாச்சு. இவரோட கடமையை இவருக்கு சரியாக செய்யலை, பெற்றோரையும் விட்டு. இதெல்லாம் இவரோட கடமை. ஒரு ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வுரிமையில் கொடுக்கப்பட்ட கடமைகள். இந்த கடமையையும் தாண்டி வந்து அவர் வந்து பழி வாங்க வேண்டும் அந்த ஒற்றை குறிக்கோளில் மட்டும் இறங்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. இப்போ இல்லை, நீங்கள் எப்போவுமே வந்து இந்த பழி வாங்குதல் காரியத்தை கொண்டு எந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியாது. திருமண்டலத்தையும் ஜெயிக்க முடியாது, திருமண்டலத்தில் மாற்றத்தை கொண்டு வந்துருவேன்னு சொல்கிறதுலையும் ஜெயிக்க முடியாது. எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. அதனாசியஸ் அவர்களே, நீங்கள் தவறான ஒரு காரியத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் இதை விட்டுட்டு மனம் திரும்பி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்கள் குடும்பத்தை பார்க்குறதுக்கும் உங்கள் வேலைவாய்ப்பை பார்க்குறதுக்கும் நீங்கள் முன்னுரிமை கொடுங்க. அதுதான் மானிடனாக பிறந்த உங்களுக்கு வந்து அழகு. இது வந்து என்னோடய அறிவுரையெல்லாம் கிடையாது, வேண்டுகோளும் கிடையாது. ஏன்னா வேண்டுகோளையும் அறிவுரையும் கேட்குற ஆள் நீங்கள் கிடையாது. ஏன்னா உங்களோட எண்ணம் ஃபுல்லாக பழி வாங்கணும், அவ்வளவுதான். அது யாராக இருந்தாலும் சரி, குருவானவராக இருந்தாலும் சரி, பொறுப்பாளர்களாக இருந்தாலும் சரி, யாராக லே பீப்புளாக உங்களை யாரும் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும். இப்போ கூட நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் குருவானவர் வந்து உங்களை பற்றி சொன்னதுனால நீங்கள் அவர் பண குற்றச்சாட்டு இருக்குது, நான் அதை வீடியோ எடுத்து போடுவேன் அப்படின்னு தான் சொல்கிறீங்களே தவிர, ஆனால் எல்லாரையும் உங்களுக்கு தெரியுது, குருவானவர் எல்லாரையும் தெரியுது, எல்லோரும் எனக்கு தெரியும், ஊழியக்காரங்க வைக்காங்க. ஆனால் தெரிஞ்சவங்கள தான் நீங்கள் வந்து குற்றப்படுத்தி பேசி சமூக வலைதளத்தில் அவங்கள காயப்படுத்துகிறீங்க. இதுக்கு நாங்கள் என்ன மாதிரி பதில் சொல்லணும்னு எங்களுக்கே தெரில. ஏன்னா திருமண்டல மக்கள் வந்து நீங்கள் போடுற வீடியோஸ்லாம் இவ்வளோ நாள் வந்து ரொம்ப மாண்புமிக்கவர் இவர் ஒரு ஒரு உண்மையை வெளிப்படுத்துகிறாரு, இவரோட வீடியோவில் முகப்பில் வந்து சொல்கிறோம் யாருன்னு பார்க்காத, சொல்கிறவனோட கருத்து என்னன்னு பாரு அப்படின்லாம் டைலாக்லாம் போட்டு கதை வசனம்லாம் போட்டு ஹெட்டிங்லாம் கொடுத்து ஒரு மாதிரி கவரேஜ் பண்ணி திருமண்டல மக்களை இவ்வளோ நாள் ஏமாற்றிட்டீங்க. இனிமேல் வந்து உங்களோட ஏமாற்று படம்லாம் வந்து எடுபடாது. மக்கள் வந்து உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களோட நீங்கள் பதிவின செய்திகளை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் போடுற செய்திகள் உண்மை இல்லை, உங்கள் செய்திகளில் உண்மைத்தன்மை இல்லைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் உண்மையாக இல்லை. ஒருத்தன் வந்து ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கானோ அதை வச்சு தான் சமூகம் வந்து அவனோட வாழ்வியலை தீர்மானிக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கையை முழுவதும் நீங்கள் இழந்து ஒரு துறவி போல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த துறவி போல் வாழணுங்கிற கட்டாயத்தின் பேரில், பழி வாங்கணுங்கிற எண்ணத்தில் ஒரு வீம்புக்கு துறவி போல் வாழ்ந்துகிட்ருக்கீங்க. நீங்கள் திருந்த போவதாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் உங்கள் மனைவி, குழந்தைகள், பெற்றோர் எல்லாருக்காண்டி நாங்கள் வந்து ஆண்டவர்கிட்ட நாங்கள் பிரார்த்தனை செய்ய தான் செய்யணும், ஜெபித்து கொள்கிறோம். திருமண்டல மக்களாகிய நீங்களும் இந்த நமது பிரம்பு யூடியூப் சேனல் அதனாசியஸ் அவர்களின் குடும்பத்திற்காக அவர்கள் மன ஆறுதல் அடையவும், அவங்க வந்து நல்லா ஒரு இவரை கொண்டு எந்த ஒரு கவலையும் இல்லாமல், ஏன்னா இவர் யாரையும் குறித்து கவலை இல்லை, அதனால் இவரை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் மன நிம்மதியுடன் வாழவும், அந்த குடும்பத்தோட பிள்ளைகளை ஆசீர்வாதமாக விழிக்கும், இவர் செய்கிற தப்பு பாவங்களுக்கு அவங்கள விலக்கி பாதுகாத்து அவங்க குடும்பத்தை பாதுகாப்பாக இருக்க ஆண்டவர்கிட்ட நாம் அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். குருமார்களையும் குறைவானவர்கள் என்று மற்ற அவங்கள வந்து பட்டப்பேர் சொல்லி அவங்கள சாபம் விட்டு பேசுகிற அதனாசியஸ் அவர்களும் மனம் திரும்ப நாம் அனைவரும் சேர்ந்து பிரார்த்திப்போம்.
அதனாசியஸ் அவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு வேண்டுகோளாக வைப்போம்னா, நீங்கள் இனிமேல் வந்து வீடியோ போடுறதை தவிர்த்துட்டு உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட பணி, குடும்பங்களை பாருங்கள். அது நீங்கள் செய்த பாவத்துக்கு ஒரு ஈடாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் இது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கொடுக்குற வாய்ப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் அதை பார்த்து திருந்தி செயல்படுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வந்து இன்னும் குருமாரை பழி வாங்கணும், இது பண்ணணும்னு சொல்லி நீங்கள் இறங்கி செய்ய வேண்டாம். அது உங்களுக்கும் நல்லதில்லை, உங்களோட குடும்பத்துக்கும் நல்லதில்லை, சமூகத்துக்கும் நல்லதில்லை, தூத்துக்குடி நாசரேத்து திருமண்டலத்துக்கும் அது நல்லது அல்ல. ஏன்னா திருமண்டலத்தை சீரழிக்கிற விதமாக தான் நீங்கள் வீடியோக்கள்லாம் போடுறீங்க. என்ன நீங்கள் பண்ணுறீங்கன்னா, அன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க ஒரு வீடியோவில், அர்ப்பின் பண்டிகையில் எங்கள் சர்ச்சில் உள்ளே வச்சு ஏலம் விட்டாங்க, நான் வந்து ஐயர்வாளை மிரட்டிட்டேன், உள்ளே வச்சு ஏலம் போடக்கூடாது, வெளியே வச்சு தான் ஏலம் கொடுக்கணும், பார்த்துக்கோங்க, கேமராவை எடுத்து செல்லை எடுத்து வீடியோ எடுத்து போட்டுருவேன்னு மிரட்டினேன், அதனால் அவர் போட்டுட்டு போயிட்டார், நான் தான் ஏலம் விட்டேன் வெளியே வச்சு அப்படின்னு இதெல்லாம் ஒரு பெரிய சாதனை போல் பேசுகிறீங்க. இதெல்லாம் ஒரு கேவலமான விஷயம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு குருவானவரை வந்து முன்னாடி இருந்து அசிங்கப்படுத்தி உங்களோட பிரம்பு யூடியூப் சேனலுங்கிற ஒரு இதை பப்ளிசிட் பண்ணி நான் அவங்கள அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்லி மிரட்டி நீங்கள் அந்த காரியத்தை செஞ்சுருக்கீங்க. அதை ஒரு சாதனை போல் வேறு நீங்கள் வந்து வெளியில் சொல்கிறீங்க. அது எந்த அளவுக்கு நியாயங்கிறது திருமண்டல மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் நீங்கள் இந்த பிரம்பு யூடியூப் சேனலில் வச்சு மிரட்டிக்கிட்டு, பயமுறுத்திக்கிட்டு, அசிங்கப்படுத்தி, அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்கள சமூகத்தில் வந்து தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து ஆண்டவர் அதுக்கான தண்டனையை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு. எப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி அந்த வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற யாசக வாழ்க்கையே வந்து ஒரு தண்டனை தான். அரசன் நின்று அன்று நின்று கொள்வான், தெய்வம் அன்று கொள்ளும் சொல்லுவாங்க. அதாவது தெய்வம் வந்து இப்போ அன்றே கொள்ளுது. நீங்கள் வந்து இப்போ வாழ்கிற வாழ்க்கையே உங்களுக்கு ஒரு தண்டனையான வாழ்க்கை தான். ஆனால் அது தெரிஞ்சும் நீங்கள் வந்து கர்த்தருக்குள்ளே எந்த ஒரு மன்னிப்போ கர்த்தரோட காரியங்களையோ செய்ய விருப்பப்படாமல் அந்த பழி வாங்கணுங்கிற ஒரு கொடூரமான எண்ணத்தை மட்டுமே மனதில் வச்சு செயல்பட்டுட்ருக்கீங்க. மனம் திரும்புங்க அதனாசியஸ் அண்ணன், மனம் திரும்புங்க. நீங்கள் பண்ணுற மனம் திரும்புவதால் உங்கள் குடும்பம் செழிக்கும், உங்கள் குடும்பம் மன நிம்மதி அடையும், உங்கள் குடும்பம் வந்து ஆறுதல் அடையும், உங்கள் குடும்பம் ஒற்றுமையாக வாழும். நீங்கள் செய்த கடமை, நீங்கள் பட்ட கடமைக்கு அது பலனாக இருக்கும். அதனால் குடும்பத்துக்காண்டி வாழுங்க.
திருமண்டல அரசியல் பண்ணுங்க, தப்பை தட்டி கேளுங்க, இல்லைன்னு சொல்லலை, உண்மையை பேசுங்க. நீங்கள் வந்து பழி வாங்கணுங்கிறக்காண்டி பொய் தகவல்களை பரப்ப வேண்டாம், உண்மையை பேசுங்க. உங்கள் கூட எல்லாருமே நிற்பாங்க. இன்றைக்கி உங்கள் சொந்த மண்ணே நிற்கலை, வெள்ளாளன் விளை ஊர் மக்களே நிற்கலை. அதனால் நீங்கள் வந்து இதை எந்த அளவுக்கு சரின்னு செய்யணுமோ செய்யுங்க. திருமண்டல மக்கள் யாவரும் இந்த பிரம்பு யூடியூப் சேனல் அதனாசியஸ் அவர்களோட செய்திகளை யாரும் நம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். அவங்க செய்தி சேனலில் வர்ற அனைத்து தகவலுமே பொய்யான செய்திகள் தான். அவரும் ஒரு பொய்யானவர் தான். அவரோட ஸ்டேட்மெண்ட் தான் அது. நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு 4 நிமிஷம் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அவருக்காண்டி நாம் அனைவருமே ஜெபித்து கொள்வோம். நன்றி.